ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு கணபதி மந்திரம் தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால பல நல்ல பலன்கள் கிடைக்கும். அதில் ரொம்பவே முக்கியமானது வேலை. கை நிறைய சம்பளத்தோட மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கணும்னு நிறைய பேர் மனசு தளர விடாமல் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கீங்க. நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல தொடங்கி சில நாட்களிலேயே உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு பிடிச்ச வேலையாக கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த விநாயகர் மந்திரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டு வந்தால் வேலை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க இந்த மந்திரம் உங்களுக்கு உதவும். மாதம் மாதம் சங்கடஹர சதுர்த்தி வரும். சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு மூன்று முறை சுற்றி வந்து மஞ்சள், மொச்சை கொட்டை அல்லது பொட்டுக்கடலை, மல்லிகைப்பூ ஏதாவது ஒன்று நூற்றி எட்டு அப்படிங்கிற கணக்கில் எடுத்துக்கிட்டு போகணும். கடவுள் முன்னாடி அமர்ந்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே மஞ்சளை கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு பிள்ளையார் மாதிரி பிடிச்சி குங்குமம் பூவெல்லாம் வச்சு பிள்ளையாராக பாவிச்சு வீட்டிலேயே கூட இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். முதல் நாள் மட்டும் சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு கோவிலுக்கு போய் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்தடுத்த நாட்களில் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் இந்த மந்திரத்தை விடாமல் சொல்லணும். வீட்டிலேயே விளக்கு ஏற்றி வச்சு பிள்ளையாரையும் குலதெய்வத்தையும் நினச்சி
ஓம் கம் கௌம் கணபதயே விக்ன விநாசினி ஸ்வாஹா. ஓம் கம் கௌம் கணபதயே விக்ன விநாசினி ஸ்வாஹா.
இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். ரொம்ப நம்பிக்கையாக இந்த பூஜையை செய்கிறவங்களுக்கு இருபத்தி ஒரு நாள்லையே அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இருபத்தி ஒரு நாள் ஆகியும் நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பாதியிலேயே இந்த பூஜையை நிறுத்தக்கூடாது. முழுசாக நாற்பத்தி எட்டு நாளும் இந்த பூஜையை தொடர்ந்து பண்ணணும். பெண்களாக இருந்தால் அவங்களுக்கான அந்த ஐந்து நாட்கள் தவிர்த்து நாற்பத்தி எட்டு நாள் கணக்கு வச்சு இந்த பூஜையை முடிக்கணும். முடிக்கிறதுக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் எல்லாம் அகல இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பிள்ளையார் கோவிலுக்கு சென்று வழிபாட்டை தொடங்கும் போது, விநாயகா, இந்த வழிபாட்டை செய்ய எனக்கு எந்த தடைகளும் வரக்கூடாது என்று அவரிடமே பொறுப்பை ஒப்படைத்து விடுங்கள். தடை இல்லாமல் இந்த வழிபாட்டை முடிக்க அந்த விநாயகரே உங்களுக்கு நல்ல வழியை கொடுப்பார்.